அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது எப்பேற்பட்ட பணத்தேவையா இருந்தாலுமே காலையில இந்த ஒரு வார்த்தையை மட்டும் எழுதுங்க. இந்த வார்த்தையை எழுதும் போதோ அல்லது சொல்லும் போதே இது செயல்பட தொடங்க ஆரம்பிக்கும். இந்த வார்த்தை லா ஆஃப் அட்ராக்ஷன் சார்ந்ததா உங்களுக்கு இருக்கும். ஈர்ப்பு லா ஆஃப் அட்ராக்ஷன்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட எண்ணங்கள் நம்மளோட எண்ணங்கள் மிக சக்தி வாய்ந்த ஒன்றாவே இருக்குமே. அந்த எண்ணங்களை நம்ம தொடர்ந்து வரையறைப்படுத்தும் போது அந்த எண்ணங்கள் உயிர் பெற ஆரம்பிக்கும். அதாவது இப்ப எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அந்த பணம் என்கிட்ட இருக்கும்போது நான் எந்த மாதிரியான உணர்வு நிலையில இருக்கிறேனோ அந்த உணர்வு நிலையில இருக்கும்போது அந்த உணர்வு பிரபஞ்சத்தோட கலந்து எனக்கு தேவையானதை எனக்கு கொடுக்கும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். இதுல ஒரு முறை தான் சுவிட்ச் வேர்டு முறை. சுவிட்ச் வேர்டு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப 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 ஃபேமஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. சுவிட்ச் வேர்டுங்கிறது வெளியே போன ஒரு விஷயம் கிடையாதுங்க. நம்ம சித்தர்கள் குறிப்பிட்ட ஒரு விஷயம் தான். அதாவது ஒரு மந்திர முறையை சார்ந்த ஒன்றாக இருக்குமே. ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி அதை சக்தி வைத்து வைத்திருப்பாங்க. அந்த வார்த்தையை நம்மளும் சொல்லும் போது என்ன ஆகும்னா அது செயல்பட ஆரம்பிக்கும். சொல்றது, எழுதுறது, இது மாதிரி எதுக்கு வேணாலும் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பண்ணும்போது இது என்ன ஆகும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியை ட்ரிகர் பண்ணி இது பிரபஞ்சத்தோட சேர ஆரம்பிக்கும். இதை நீங்க சொல்லும் போது எப்படி சொல்லணும் அல்லது எழுதும்போது எப்படி பண்ணணும்னா, உங்களோட தேவை என்னவோ அதை மனதுல நினைச்சுக்கிட்டு உங்களோட தேவை உங்ககிட்ட இருக்கிறப்ப நீங்க எந்த நிலையில இருப்பீங்க அந்த உணர்வு தான் ரொம்ப முக்கியம். அந்த உணர்வோட நீங்க சொல்லும் போது தான் அந்த எனர்ஜி வைப்ரேஷனாக கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு தேவையானதை உங்ககிட்ட மேனிஃபெஸ்டேஷன் பண்ண ஆரம்பிக்கும். இதுக்கு நீங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலையில பண்ணணும். காலை நேரங்கிறது நம்ம தூங்கி எழுந்த உடனே, நான் தூங்கி எந்திரிக்கிறதே காலைல எட்டு மணிக்கு தாங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகாது. தூங்கி எந்திரிக்கக்கூடிய நேரம் எதுவாக இருக்கும்னா காலையில மூன்று இருபதுல இருந்து நான்கு இருபது மணி வரைக்கும் தான் உங்களுக்கான நேரம். இந்த நேரம் தான் நம்ம பூமியில ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பிரபஞ்ச சக்தி இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்க எழுந்திருக்கும் போது உங்க மனநிலை ரொம்ப காமாவோ மனதுல எந்தவித சிந்தனைகளும் இல்லாமல் இருக்கும். அதனாலதான் அந்த நேரத்தில் எழுந்திருக்கணும். அந்த நேரத்தில் எந்திரிச்ச முதல்ல கைகளை வந்து பார்த்தீங்கன்னா சின்முத்ரா இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு முத்திரையில வைத்து மனதை அமைதிப்படுத்த ஆரம்பிக்கணும். நல்ல ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு கண்களை மூடிக்கிட்டு நல்லா டீப் பிரெத், நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிட்டு உங்களுடைய மனதையும் உங்களுடைய உடலையும் நல்ல ஒரு ரிலாக்ஸான ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணும். இப்படி பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் போக ஆரம்பிக்கும். எந்த வித சந்தேகமும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்த பிறகு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவை, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் தேவைப்படுது அப்படின்னா அந்த பணம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு விஷுவல் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது பணம் எவ்வளவுனே கணக்கு வைக்காம எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வேணும் அப்படின்னா உங்ககிட்ட அந்த பத்து லட்ச ரூபா இருக்கு, அந்த பத்து லட்ச ரூபா உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, இல்லை அந்த பத்து லட்ச ரூபா உங்க கையில இருக்கு அப்படின்னு நீங்க அதை உணர்வு பூர்வமா பண்ணணும். சும்மா நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஜஸ்ட் லைக் அப்படி நம்ம பண்ணாம அதை உணர்ந்து நீங்க பண்ண ஆரம்பிக்கணும். ஃபீல் பண்ணி பண்ண ஆரம்பிக்கணும். கண்களை மூடிக்கிட்டு அந்த பணத்தை நீங்கள் அப்படியே கையில் தொட்டு பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலோட அந்த பணத்தை உணர்வு பூர்வமாக நீங்கள் தொட்டு பார்க்குறீங்க அப்படின்னு உங்கள் மனக்கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை ஒரு உருவம் கொடுத்து அதை பார்க்க ஆரம்பிக்கணும். அந்த உணர்வு நிலையோட இருக்கணும். அதன் பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பேப்பரை எடுத்து உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படின்னு இருபத்தி ஒரு முறை பொறுமையாக நிறுத்தி நிதானமாக எழுதணும். இதை எழுதும் போதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை நினச்சிட்டே எழுதணும். அதை எழுதி முடிச்சோன்னே திரும்பியும் என்ன பண்ணும், அந்த பணம் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற எண்ணம் கொண்டு வந்த பிறகு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு தடவை உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படின்னு மனசுக்குள்ளார திரும்ப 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 சொல்லிட்டே இருக்கணும். இதை சொல்லி முடிச்ச பிறகு என்ன பண்ணும், அடுத்தது அந்த பணம் வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா, அந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகம் பண்ணக்கூடாது. நீங்க பண்ண வேண்டிய விஷயத்த கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு, அந்த நம்பிக்கை வர அளவுக்கு பண்ணா மட்டும் போதும். இல்லை நான் கரெக்டாக பண்ணிட்டப்பா, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு, நிச்சயமா இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மனநிறைவு உங்களுக்கு வந்துச்சுன்னா அங்கிருந்து எந்திரிங்க. இல்லைங்க எனக்கு அந்த மனநிறைவு வரல அப்படின்னா திரும்பியும் அதை ப்ராப்பராக பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்த கரெக்டாக விஷுவல் பண்ணிட்டு உணர்வு பூர்வமாக எழுதிட்டு உணர்வு பூர்வமாக சொல்லிட்டு அந்த பணம் உங்ககிட்ட இருந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷமான நிலையோட பண்ண முடிச்ச பிறகு நீங்க உங்களோட அந்த இந்த விஷயத்தை சரியா பண்ணிட்டேன் அப்படிங்கிற மனநிலை வந்தோடனே இப்போ என்ன பண்ணும், நான் என் சைடு எல்லாமே சரியா பண்ணிட்டேன், இனி மிச்சது எல்லாமே பிரபஞ்சம் பார்த்துக்கும் அப்படின்னு அந்த பொறுப்பை பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துட்டு பொறுமையாக அந்த இடத்துல நீங்கள் எந்திரிங்க. எந்திரிச்சு நீங்கள் உங்கள் மற்ற வேலைகள் பார்க்க ஆரம்பிங்க. இதை நீங்கள் சரியாக பண்ண ஆரம்பித்தாவே இது பிரபஞ்சத்துக்கிட்ட கலக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் கேட்ட பத்து லட்ச ரூபா உங்களுக்கு உடனே கிடைக்குமானா கிடைக்காது. ஆனால் நீங்கள் சரியாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வழிகள் ஒவ்வொன்றா கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த நாள் முடியறதுக்குள்ளாரே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது உங்களுக்கு கிடைக்கும். இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு மட்டும் கிடையாது, இது திடீர் அதிர்ஷ்டத்துக்கும் உரிய ஒரு நம்பரா இருக்குமே. உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை, அதிர்ஷ்டம் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே உடல் ஆரோக்கியத்துக்கு கூட நீங்க இதை பயன்படுத்தலாம். இதை நீங்க சொல்லலாம். இதை நீங்க வாய் விட்டும் சொல்லலாம், எழுதலாம், அதே மாதிரி காதுல ஆடியோவாகவும் கேட்டுட்டு இருக்கலாம். இதை நீங்க தொடர்ந்து பண்ண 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 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பர்ஃபெக்டா ஒர்க் அவுட் ஆகும். இது மூலமா அஞ்சு ஸ்டெப். முதல் ஸ்டெப் என்ன, காலையில எழுந்து உங்களை ரிலாக்ஸ் பண்ணணும். அடுத்தது உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு காட்சிப்படுத்தணும். மூன்றாவது இதை எழுதணும். நான்காவது இதை திரும்ப சொல்லணும். ஐந்தாவது நான் எல்லா விதமும் சரியா பண்ணிட்டேன் அப்படின்னு பொறுப்பை பிரபஞ்சத்திட்ட கொடுத்துட்டு என் கடமை நான் கரெக்டாக பண்ணிட்டேன், இனி உன் பொறுப்பு அப்படின்னு விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தா மட்டும் போதும். மற்றது ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்டது, விரும்பினது, ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.